Madurai சித்திரை திருவிழாவோட 8வது நாளான இன்னைக்கு நாட்டையே அரசாள்ற மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் படுஜோரா நடக்கும். மதுரையில மலையத்துவச பாண்டிய மன்னனுக்கு மகளாக அவதரித்த Meenakshi Amman பட்டத்து ராணி ஆனார். சுந்தரேஸ்வரரை மணந்த பின் அவர்கள் இருவரும் சேர்ந்து மதுரை நகரை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. இதை நினைவுபடுத்தும் வகையில தான் ஆவணி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை மதுரையை சுந்தரேஸ்வர பெருமானும், சித்திரை மாதம் முதல் ஆடி வரையிலான 4 மாதங்கள் மீனாட்சி அம்மனும் ஆட்சி செய்வதாக ஐதீகம். சித்திரை திருவிழால 8வது நாளான இன்று மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேக விழா நடைபெறும். கோலாகலமா நடைபெறுகிற இந்த விழா விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கும். அம்மனுக்கு பூஜைகள் நடத்தப்பட்ட பின் வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட ராயர் கிரீடம் எனப்படும் வைர கிரீடத்திற்கு புனித நீர் அபிஷேகம் செய்யப்படும். இந்த கிரீடம் கிருஷ்ணதேவராயர் அவையில அமைச்சராக இருந்த அப்பாச்சி ராயர் அப்படிங்கிறவரால நன்கொடையாக மீனாட்சி அம்மனுக்கு வழங்கப்பட்டது. அதனாலதான் இந்த கிரீடத்துக்கு ராயர் கிரீடம் அப்படிங்கிற பெயரும் வந்துச்சு. அம்பாளுக்கு முடிசூட்டுவதற்காக ராயர் கிரீடமும்